இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். மார்க்கு 10:47. இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை யாரு சொல்லுகிறார்னா பர்திமேயு அப்படின்ற ஒரு குருடன். ஏசப்பா அந்த தெரு வழியே நடந்து போயிட்டு இருந்தாரு. அப்ப அந்த குருடன் வீதி ஓரத்துல தெரு ஓரத்துல உட்கார்ந்து அவர் வந்து தர்மம் கேட்டுட்டு இருப்பார். அப்ப ஏசப்பா அந்த வழியா வராருன்னு அவர் தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்றாரு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும் சொல்லிட்டு கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். இவருங்க கூப்பிடுறதான் பார்த்துட்டு ஏசப்பாவுடைய சீஷர்கள் எல்லாம் அவங்களை அதட்டுறாங்க. அந்த மனுஷனை லைக் பேசாத, நீ அமைதியா இரு, கத்தாத கத்தாத, அவர் தான் போயிட்டு இருக்காருல, அவருக்கு எவ்வளவு வேலை இருக்கு, எதுக்கு இப்படி கத்துறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே சுற்றியுள்ள ஜனங்களை அதட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த அதட்டுதலையும் தாண்டி இவருடைய சத்தம் இன்னும் அதிகமாகுது. இறங்கும் இறங்கும் இறங்கும். பர்திமேயுன்ற குருடன் திரும்பி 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 தேவனை நோக்கி அதிக அதிகமாய் ஆண்டவர் நோக்கி கதறி கொண்டிருந்தான். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். கட்டத்துல என்ன ஆகுது, ஏசப்பாவுக்கு அந்த சப்தம் காதுல கேட்டோடனே அவர் திரும்பி பார்த்து உனக்கு என்ன வேண்டும்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் கேட்டார், ஆண்டவரே நான் பார்வையடையும்படி செய்யும். உடனே கர்த்தர் அந்த மனிதனுக்கு பார்வை கொடுத்தார். யோசித்து பாருங்களேன், அந்த மனுஷன் இரக்கத்திற்காக கெஞ்சினான், இரக்கத்திற்காக கெஞ்சினான். சுத்தி போராட்டங்களும் சுத்தி பிரச்சனைகளும் சுத்தி நபர்கள் எழும்பினாலும் அவருடைய சப்தம் அந்த அவருடைய ஜெபத்தினுடைய சப்தத்தை குறைக்க ட்ரை பண்ணாலும் அவர் எதுக்குமே இடம் கொடுக்காம அவர் இன்னும் அதிகமா இன்னும் அதிகமா இன்னும் அதிகமா தேவனை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருந்தார். இந்த ஒரு விஷயத்த அந்த மனுஷனுக்கு நம்ம கத்துக்கணும். நம்ம நிறைய பேரு ஜெபிப்போம், நல்லா ஆவிக்குரிய வாழ்க்கையில எழும்பும் பொழுது, நல்லா தேவனோடு நெருங்கும் பொழுது பிரச்சனை போராட்டம் பாடு வரணும்னே உடனே ஜெபத்தை நிறுத்திடுறோம், உடனே போராட்டத்துல ஆண்டவர் பண்ணிடுறோம். சொல்ல போனா பிரச்சனை போராட்டம் ஜெபம் அப்பதான் நீங்க இன்னுமே அதிகமா ஜெபிக்கணும், இன்னுமே அதிகமா தேவனை தேடணும், இன்னும் அதிக அதிகமா அவரோடு இருக்கணும். அதெல்லாம் விட்டு விட்டு போராட்டம் பிரச்சனை நிந்தையுடனே அவரை விட்டு நம்ம விலகி போகிறோம். இது பிசாசு கொடுக்கிற ஒரு பெரிய தந்திரம். அதனால இந்த பிசாசுடைய தந்திரத்திற்கு நீங்க இடம் கொடுக்காம, அந்த தந்திரத்திற்குள்ள சிக்கிக் கொள்ளாம தேவனை உறுதியாய் பற்றி பிடித்து அவரை நோக்குகிற பிள்ளைகளா இருங்க. அப்ப அவர் என்ன சொல்லுகிறார், எனக்காக இரங்கும் ஆண்டவரே. அந்த மனுஷன் கெஞ்சுகிறார், அதுவும் வீதியிலிருந்து கெஞ்சுகிறார். அந்த சப்தம் தேவனுடைய காதுல நுழைந்த அந்த உடனே அவருடைய கண்கள் திறக்கப்படுது. யோசித்து பாருங்க, ஒருவேளை அந்த சீஷர்கள் திட்டுறாங்க அதட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அவர் கூப்பிடாம தேவனை நோக்கி கத்தாம இருந்தா, இன்னும் அதிகமாய் கத்தாம இருந்தா அவருடைய கண்கள் வாழ்நாள் முழுக்க இருட்டாவே இருந்திருக்கும்ல, அவருடைய கண்கள் திறக்கப்படாம இருந்திருக்கும்ல. அப்படி அல்ல, அவர் என்ன பண்ணுகிறார், எதையும் பார்க்கல, என் வாழ்க்கை மாறணும், என் சூழ்நிலை மாறணும், நான் எழும்பி காரியத்தை செய்யணும். அவர் உடனே எழும்புகிறார், எழும்பி கர்த்தர்ட்ட கேட்கிறார். அந்த சப்தம் தேவனுடைய காதுல கேட்ட உடனே அவருடைய கண்கள் திறக்கப்படுகிறது.
என்ன வேணும்னு கேட்கிறார், நான் பார்வையிடணும், எனக்கு கண்ணு கொடுங்கன்றார். உடனே தேவன் இந்த பெற்றுக்கொள்ளுன்றார். உடனே அவர்களுக்கு கண்கள் கிடைக்குது. யோசித்துக் கொள்ளுங்க, எத்தனை பெரிய அற்புதம், எத்தனை பெரிய அதிசயம், எதனால கிடைத்ததுன்னு நினைக்கிறீங்க? அந்த மனுஷன் எதையும் பார்க்காம தேவனுடைய இரக்கத்திற்கு கெஞ்சினதுனால, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டதுனால, தேவனை நோக்கி அபயமிட்டதுனால அத்தனை அற்புதங்கள், அத்தனை காரியங்கள் கிடைத்தது. உங்க வாழ்க்கையில நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. போராட்டத்தை பார்க்காதீங்க, சூழ்நிலையை பார்க்காதீங்க. சூழ்நிலை உங்களை ஜெபிக்க கூடாது, ஜெபிக்க முடியாத வரை உங்களை அழுத்தினாலும் பரவாயில்ல, நீங்க இன்னும் அதிகமாய், இன்னும் அதிகமாய், இன்னும் அதிகமாய், இன்னும் அதிகமாய் ஜெபிக்கிறவர்களாக இருங்க. அதிக அதிகமா ஜெபிங்க, அதிக அதிகமா ஜெபிங்க, கர்த்தரை நோக்கி ஜெபிங்க. அவருடைய ஒரு பார்வை, ஒரு திரும்புதல், ஒரு வார்த்தை போதும் உங்க சூழ்நிலையை தலைகீழாக மாற்றிடும். அது இப்பொழுது உங்க சூழ்நிலை தேவன் தலைகீழாக மாற்ற போதுமானவராக இருக்கார். இன்னும் கூப்பிடுங்க, சோர்ந்து போகாதீங்க. நிறைய நேரத்துல சோர்ந்து போயிடும். ஐயோ இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை, இது எப்படி, அது எப்படி, யார்கிட்ட சொல்ல, நோ, சோர்ந்து போகாதீங்க, அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. நீங்க இன்னும் அதிகமா கூப்பிடுங்க. இப்பொழுது தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய போதுமானவரா இருக்கிறார். மகிமையான காரியத்தை செய்ய போதுமானவரா இருக்கார். பலமான காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய கர்த்தர் போதுமானவரா இருக்கார். இன்னும் அதிகமாய் கூப்பிடுங்க. இந்த விஷயத்தை எப்பவுமே புரிஞ்சுக்கோங்க. பிரச்சனை போராட்டம் அதிகமாகுதா, ஜெபம் அதிகமா செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு தேவன் கொடுக்க போகிற அற்புதங்கள் இதோ கிட்ட இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அது நீங்க பெற்றுக்கொள்ள கூடாது, அது கிட்ட வந்துட்டீங்க. அதனாலதான் பிசாசு என்ன பண்ணுவான், அதை ஸ்டாப் பண்றதுக்காக உங்களை இப்ப பிரச்சனையை கொடுத்தா, இப்ப போராட்டத்தை கொடுத்தா ஸ்டாப் பண்ணிடுவார். அற்புதம் வாழ்நாள் முழுக்க எப்பவுமே கிடைக்காது, எப்பயுமே கிடைக்காது. இல்ல இல்ல, இப்பதான் நீங்கள் அதிகமா செய்யணும். சோர்ந்து போகாம ஜெபத்துல அதிகரிங்க, ஜெபத்துல உறுதியா நில்லுங்க, இன்னும் அதிக அதிகமாக ஜெபிங்க. கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற மகிமையான காரியங்களை அந்நிய கண்கள்ல உங்கள் சொந்த கண்களை பார்க்க போகிறது. அதனால போராட்டத்தை பார்க்காதீங்க, கர்த்தர் இரக்கத்திற்காக கெஞ்சுங்க. இந்த மனுஷங்கிட்ட கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அவன் நியாயத்தையோ உரிமை அப்படி இல்லை, இரக்கத்திற்காக கெஞ்சன். இறங்கும் ஆண்டவரே, என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு மகிமையான காரியத்தை கொடுங்க ஆண்டவரே, என் வாழ்க்கையில என்னுடைய வழக்கை தீர்த்து வைங்க ஆண்டவரே, என்னோடு பேசுங்க, என்னோடு இடைப்படுங்க, எனக்கு மகிமையான காரியத்தை செய்யுங்க, எனக்கு மகிமையான விஷயத்தை செய்யுங்க ஆண்டவரே, யெகோவாயிரே எனக்கு கொடுங்க, ராஜாவே எனக்கு கொடுங்க, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, என்னை உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது கட்டாயம் உங்களுக்கு மகிமையான மேன்மையான காரியத்தை அவர் செய்ய போதுமானவரா இருக்கார். அதனால இன்றைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்திற்காக நம்ம தேவனை நோக்கி நம்ம கெஞ்ச போகிறோம், இரக்கத்திற்காக கெஞ்ச போகிறோம். அந்த இந்த வாழ்க்கை, இந்த இடத்துல என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்யுங்க, என்னுடைய வாழ்க்கையில இந்த ஏரியால ஒரு அற்புதம் செய்யுங்க, இந்த ஏரியால ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லிட்டு எந்த விஷயத்துல குறைவுள்ளவர்களா இருக்கிறோ அதை சொல்லி இரக்கத்திற்காக கெஞ்சி அவர்கிட்ட இப்பொழுதே நம்ம அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வாங்க ஒரு விச அவரை நோக்கி ஜெபிக்கலாம்.
மகா பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகிமையிலே வாசம் செய்யும் என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வல்லமை நிறைந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இம்மானுவேலராகிய தகப்பனே உமக்கு நன்றி அப்பா. ஐயா உமக்கு ஸ்தோத்திரம். ஐயா உமக்கு நன்றிக்கும் கனத்திற்கும் உரியவரே பாத்திரே உமக்கு நன்றி அப்பா. ஆவியானவரே உதவி செய்யுங்க. என்னை பலப்படுத்தும் என் கிறிஸ்துவே உதவி செய்யுங்க. மகிமைக்கு பாத்திரரே உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே உம்முடைய கரம் இருக்க போறமைக்காக நன்றி அப்பா. அப்ப இந்த ஜெபத்தை கேட்டிருக்கிற ஒவ்வொருடைய நபருடைய வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை செய்யுங்க, ஒரு அதிசயத்தை செய்யுங்க, ஒரு மகிமையான காரியத்தை செய்யுங்க அப்பா. அவங்க வாழ்க்கையில நிறைய இடத்துல கஷ்டப்பட்டு நசுங்கி இருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா எல்லா இடத்துலயும் நீர் ஒரு அற்புதத்தை அவர்களுக்கு செய்ய போறமைக்காக நன்றி அப்பா. வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யுங்க. மகிமையின் தேவனே ஒரு அற்புதத்தை செய்யுங்க. மாறாதவரே ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. அப்ப அவங்க வாழ்க்கையில நிறைய நிறைய இடத்துல, அவங்க வாழ்க்கையில நிறைய இன்சிடென்ட்ல அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தவித்து ஆண்டவரே வேதனையிலும் வலியிலும் நிறைந்தவர்களா இருக்கிறாங்க ஆண்டவரே. இப்பொழுது அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்வீராக. இப்பொழுது அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வீராக. மகிமைக்கும் கனத்திற்கும் உரியவரே மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்பொழுது நீர் செய்ய போறமைக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செய்யுங்க ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கொடுங்க. அவங்க வாழ்க்கையை ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையை திருப்தியா மாற்றுங்க ஆண்டவரே. மகிமையான காரியத்தை செய்ய போறமைக்காக உமக்கு நன்றியப்பா. ஒரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் இப்பொழுதே கொடுத்து அவங்க உள்ளத்தை மகிழ்ச்சியாக்குங்க. அவங்கள சந்தோஷமா வைங்க ஆண்டவரே. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன், உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. அவங்க வேதனைப்பட்டிருக்கிற பகுதியை நீங்க ஆசீர்வதிங்க. அவங்க கஷ்டப்பட்டிருக்கிற பகுதியை நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. அந்த குறைவெல்லாம் நீக்குங்க. மகிமையான காரியத்தை கொடுங்க, ரட்சிப்பை கொடுங்க ஆண்டவரே. உடைய கரமும் ஆசீர்வாதம் அபிஷேகம் அளவில்லாம அவங்க வாழ்க்கையில இருக்கட்டும் ஆண்டவரே. மகிமையான காரியத்தை நீர் கொடுத்து அவங்க வாழ்க்கையில இப்பொழுதே ஒரு அற்புதத்தை நீர் செய்ததற்காக நன்றி அப்பா. எந்த காரியத்திற்காக ஜெபிக்கிறாங்களோ அந்த விஷயத்துல ஒரு அற்புதத்தை செய்யுங்க இயேசுவின் நாமத்தினாலே. அற்புதம் அவங்க வாழ்க்கையில கொடுக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. மகிமையான காரியத்தை செய்து கொடுக்க போறமைக்காக உமக்கு கோடி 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நம்புறோம் சுவாமி, உம்மை சார்ந்திருக்கிறோம் ஆண்டவரே, உம்மை உறுதியை பற்றி பிடிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்க வாழ்க்கையில அற்புதம் செய்யுங்க. நீங்க ஒரு மகிமையான காரியத்தை கொடுங்க. நீர் பலமான காரியத்தை கொடுங்க. நீர் விவேகமான காரியத்தை கொடுங்க. மகிமையான காரியத்தை செய்ய போறமைக்காக உமக்கு கோடி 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா கூட இருங்கப்பா, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே. அமேன், அமேன், அமேன்.